ஹாப்பி மார்னிங் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் என்னோடய பேர், நான் பிறந்த ஊர், நான் படித்த படிப்பு என்னங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ அதோட கண்டினியூஸ் தாங்க. இன்றைக்கி பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் மனதார வாழ்த்துக்கள். நீங்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நான் பிறந்த ஊரை போன வீடியோவில் சொன்ன சுருக்கமாக சொல்லி முடிச்சிடறேன். திருநெல்வேலி மாவட்டம். நான் படித்தது 8ஆம் வகுப்பு. திருநெல்வேலி மாவட்டத்தில் விக்ரமசிங்கபுரம்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது அம்பை தாலுகாவுக்கு உட்பட்டது. இப்போது என்னோடய ஸ்டோரி ஆரம்பிக்கிறேன் வாங்க. என் கூட பிறந்தது 3 அக்கா, நான் 4வது பொண்ணுங்க. அதாவது ரொம்ப அக்காவுக்கும் எனக்கும் அதிகப்படியான வயசு வித்தியாசம். எங்கள் பெரிய அக்காவுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம்தான் நான் பிறந்தேன். ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு சொல்லி நாலும் பெண் குழந்தையாக போயிடுச்சு. அப்போல்லாம் அப்படி தானே, ஆண் பிள்ளைங்கன்னா அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆம்பளை பிள்ளை இருந்தால் தான் அந்த வீட்டில் பொண்ணு எடுக்கணுங்கிற ஒரு இதே வச்சுருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் சீர்சனத்தி எல்லாம் எந்த குறவும் இல்லாமல் செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கையில், வெறும் பொம்பளை பிள்ளையாக இருந்துச்சுன்னா அவங்க அப்பனுக்கு அப்புறம் யார் இந்த பிள்ளைங்களுக்கு சீர் செய்கிறா அப்படின்னு சொல்லி பொண்ணு எடுக்கவே தயங்குவாங்க. அப்படியே பொண்ணு எடுத்தாலும் நகை அதிகமாக போடுறியா அப்படிம்பாங்க. மாப்பிள்ளைக்கு வேலையே இல்லாட்டாலும் நகை நிறையா இருந்தால் பொண்ணு எடுத்துக்கிறோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊர் தாங்க எங்கள் ஊரும். எங்கள் ஊர் சீர் வரிசைகளெல்லாம் கேட்டிங்க அப்படின்னா நிறைய பேருக்கு தலை சுற்றும். அவ்வளோ தூரம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் சீர் இன்றளவிலும் இருக்கத்தாங்க செய்யுது. பெருசாக வெளியில் தெரியலை, சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு சுத்தமாக தெரியாது. மொத்தத்தில் சொல்லப்போனால் பொண்ணை கட்டி கொடுத்துட்டா அங்கே சீர்சனத்தி கேட்டு கொடுமைப்படுத்தினாலும் சரி, புருஷன் வீட்லேயே கடைசி வரைக்கும் இருந்து முடிஞ்சால் வாழு, இல்லைன்னா செத்துப்போங்கிற சூழ்நிலையில் இன்றைக்குமே நிறைய தாய் தகப்பன் இருக்க தான் செய்கிறாங்க. பொட்டை பிள்ளைய கட்டி கொடுத்துட்டா கடைசி வரைக்கும் நல்லவனோ கெட்டவனோ சரி, அவன் குடிகாரனா கொலகாரனாக இருந்தாலும் அவனோட தான் வாழ்ந்து சாகணும், அவனோட பொண்டாட்டியாக தான் இருந்து சாகணும்னு சொல்லக்கூடிய ஊர் தாங்க இந்த திருநெல்வேலி மாவட்டம். இன்றைக்கு உள்ள சூழ்நிலைக்கு வேணால் பசங்க கொஞ்சம் படித்து கொஞ்சம் நாகரிகத்துக்கு மாறி இருக்கலாம். ஆனால் 90களில் அநியாயமாக போன உயிர்கள் நிறையா. சர்வசாதாரணமாக வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தி பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டில் போயிட்டு பணம் வாங்கிட்டு வா, காசு வாங்கிட்டு வான்னு அடித்து அனுப்பின ஆண்கள் வந்து அப்போ அதிகங்க. நான் அதெல்லாம் பார்த்து தான், அந்த சூழ்நிலைகள் பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கிறேன். அதனால நல்லாவே எனக்கு தெரியும்.
எங்கள் வீட்லேயும் அது மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடந்திருக்கதாங்க செய்யுது. அதாவது எனக்கு 3 அக்கான்னு சொன்னேன் இல்லையா, அதில் எங்கள் ரெண்டாவது அக்காலாம் பார்த்திங்கன்னா பாதி நாள் உங்கள் அம்மா கிட்ட போய் பணம் வாங்கிட்டு வா வையின்னு சொல்லி அடித்து அனுப்பி எங்கள் அக்கா வந்து அழுத நாட்கள்லாம் நிறைய. எங்கள் அம்மாவும் கையில் இருக்கிற காசெல்லாம் தூக்கி கொடுத்துட்டு ஒரு காலகட்டத்தில் நானும் எங்கள் அம்மாவும் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டோம். எனக்கு நேரம் மூத்த அக்காவை அம்மா தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு வருஷம் சீர் பேறுகாலம்னு சொல்லி இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பணமும் நகையும் எல்லாமே போச்சு. அப்புறம் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோன்னு நானும் எங்கள் அம்மாவும் பீடி சுற்றுவோம். பீடி சுற்றுற வருமானம் கம்மி தாங்க. நான் ஒரு நாளைக்கு 10 ரூபாய்க்கு பீடி சுற்றுவேன். எங்கள் அம்மா வாரத்துக்கு ஒரு 200 ரூபாய்க்கு பீடி சுற்றுவாங்க. அப்பா இறந்ததுக்கப்புறம் அம்மாவும் நானும் இந்த பீடி சுற்றுற வருமானத்தை வச்சு தான் எங்கள் சாப்பாட்டு கதை ஓடுச்சு. அதனாலேயே பாதி 8ஆம் வகுப்புக்கு மேலே செலவு பண்ண முடியாது, படிக்க வேண்டான்னு சொல்லி நிப்பாட்டின காரணமும் அதுதாங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிப்பியை பார்த்துக்கிட்டே பேசலாங்க. அதாவது ஹஸ்பண்டுக்கு வந்து வயிறு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்ததுனால எண்டோஸ்கோப்பி எடுத்தோம். அது அந்த தொண்டையெல்லாம் புண்ணாக இருக்குது, என்னால் எதுவும் சாப்பிட முடியலன்னாரு. அதனால இந்த nombu kanji பண்ணலான்ட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இன்றைக்கி சடோன்னு, அதனால் தேங்காய் பால் மட்டும் கையில் பிழிஞ்சுக்கலான்னு தேங்காய் துருவி எடுத்துருக்குறேங்க. இதை ஒரு பாத்திரத்தில் அந்த துருவின தேங்காய் அரை மூடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு ஊற விட்டுறலாம். ஏன்னா கையில் பிழியறதுனால சுடுதண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா அந்த சுடுதண்ணிக்கு பால் இறங்கி வரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து கஞ்சியை குக்கரில் வச்சுட்டு வந்துடலாம். உண்மையிலே பார்த்திங்கன்னா இது வந்து முஸ்லீம்ஸ் வந்து நோன்பு பெருநாளைக்கு அவங்க பகல் ஃபுல்லாக நோன்பு இருந்துட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா இந்த nombu kanji அன்றாடமுமே எடுத்துக்குவாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த வயிறு வந்து அவ்வளோ ட்ரையாகி காஞ்சு போய் இருக்கிற நேரம் இது நல்லா தேங்காய் பாலோடு சேர்ந்து அந்த கஞ்சி உள்ளே போகும்போது அந்த புண்ணு ஏற்படாமல் நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை கொடுக்கும். அதே மாதிரி தாங்க வயிறு புண்ணு இருக்கிறவங்க, தொண்டை புண்ணு இருக்கிறவங்க, வாய் புண்ணு இருக்கிறவங்கெல்லாம் கூட இந்த கஞ்சி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கஞ்சி செய்கிறதுக்காக நான் ரம்பா இலை எடுத்திருக்கேன். ரம்பா இலை இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பிரிஞ்சி இலை 1, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு. குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு இதெல்லாம் எடுத்து வச்ச இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்பைசஸ் சூடானதும் ஒரு 4 பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 1, ஒரு குட்டியாக ஒரு தக்காளி. தக்காளி சரியான விலைங்க. தக்காளி நான் வந்து குட்டி குட்டியாக இருந்த தக்காளி 5 கிலோ 50 ரூபான்னு சொல்லி விற்றாங்க. நான் அதுதான் வாங்கியிருக்கிறேன். பெரிய தக்காளியாக வாங்கணும் அப்படின்னா கிலோ வந்து 35 ரூபா 40 ரூபான்னு விற்கிறாங்க. நமக்கு சமையலுக்கு இது ஓகேன்னு சொல்லி நான் குட்டி தக்காளி தான் வாங்கியிருந்தேன். வெங்காயம் தக்காளி ரொம்ப வதங்கக்கூடாது. லைட்டாக அந்த வெங்காயம் வந்து வெந்து வந்தால் போதும். அந்த எண்ணெயில் வெந்து வந்துருச்சுன்னா போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு கையிலையே நல்லா மல்லி இலையை பிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு குச்சி புதினாவை அப்படியே உருவி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த கஞ்சிக்கு 1.5 டம்ளர் பச்சரிசியும் 1/4 டம்ளர் கடலைப்பருப்பு, 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துருக்கேன். நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். ரேஷன் கடை அரிசி தான், அதனால் சீக்கிரம் ஊறிடும். அதனால் 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுருந்தேன். இந்த டம்ளருக்கு தான் அளந்து எடுத்துருக்குறேங்க. எல்லாம் சேர்ந்து இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் அளந்துருந்தேன். நம்ம தண்ணி வந்து சில பச்சரிசிக்கு வந்து 1க்கு 4 டம்ளர் வைக்கணும். இந்த ரேஷன் பச்சரிசிக்கு வந்து 1க்கு 3 டம்ளர் வச்சா போதும், நல்லா குழைவாக வந்துடுங்க. 2 டம்ளரு சேர்த்து அந்த அரிசி பருப்பெல்லாம் சேர்த்து 2 டம்ளர் இருந்ததுனால நான் இன்றைக்கி 6-7 டம்ளர் கிட்ட தண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம தேங்காய் பாலும் சேர்க்க போகிறதுனால தண்ணி வந்து நமக்கு அரிசி வேகிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு கறி மசாலா தூள். இது வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிக்கன் சேர்த்து இந்த nombu kanji பண்ணுவாங்க. அப்படி நம்ம செய்யும்போது அது அதாவது சாப்பிட நல்லாயிருக்கும். ஆனால் அல்சர் டைமில் அப்படி சாப்பிட முடியாது இல்லையா? ஆனால் லைட்டாக அந்த கறி மசாலா வாடை இருந்ததுன்னா வீட்டில் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து குக்கர் மூடி போட்டு வச்சுட்டேன். நல்லா ஒரு 2 விசில் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா குழைவாக வெந்துடும். இப்போ தேங்காய் பால் எடுத்துடலாம் வாங்க. இந்த கொத்தவரங்காய் நான் இன்றைக்கி சாதம் எனக்கு வடிச்சிருக்கிறேன். நான் வந்து என்ன பண்ணுறதுன்னா இப்போ காய் போட்டு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றது. எனக்குன்னு குழம்பு தனியாக செய்கிறது கிடையாது. ஏன்னா டாக்டர் என்னையுமே ரைஸை கம்மி பண்ணிவிட்டு காய் அதிகமாக சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ குழம்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த காய் போட்டு நான் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிறது. கொத்தவரங்காய் வந்து சர்க்கரை நோய்க்கு ரொம்பவே நல்லதுங்க. சுகர் இருக்கிறவங்க அதை வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நார்ச்சத்து அதிகம் உள்ள காய்ங்க இந்த கொத்தவரங்காய். எனக்கு வந்து டயபெட்டிக்கு, ப்ரெஷரோ இல்லை தைராய்டு எதுவுமே இல்லை. எனக்கு ஒன்லி இந்த பேக் பெயின்னால தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கிறேன். அதுக்குமே பார்த்திங்கன்னா காய் நல்லா நிறையா எடுத்துக்கோங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாததுனால அந்த ப்ரோட்டீன் அளவு குறையும் போது உங்களுக்கு இன்னுமே வீக் ஆகுறீங்க. அதனால் காயெலாம் நிறைய எடுத்துக்கோங்க. நார்ச்சத்து உள்ள காய்கறிகள் நிறையா எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த தேங்காய் பால் வந்து எடுக்கிறதுக்கு நம்ம தேங்காய் துருவி பாத்திரத்தில் சுடு தண்ணி விட்டு ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, சுடு தண்ணி நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நல்லா கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு நம்ம பிழிஞ்சு பால் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு மிக்சியில் எடுத்த மாதிரி நல்லா திக்கான பால் கிடைக்கும். நமக்கு அரிசியெல்லாம் வெந்து நம்ம குக்கர் சவுண்டு அடங்கிறதுக்குள்ளார பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கரண்ட் இல்லாத நேரம் தேங்காய் பால் இந்த மாதிரி எடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சரிங்க, இப்போது என்னோடய ஸ்டோரிக்கு வரலாம் வாங்க. நான் வந்து சின்ன பிள்ளையில எப்படின்னா, அம்மா முந்தானியை பிடிச்சிட்டே தூங்குற கேஸு. காலையில் 5 மணிக்கெல்லாம் காப்பி கேட்டு அழுகிற ஒரு ஆள். காலையில் 5:30க்கு பால்கார தாத்தா வருவாங்க. அதுக்கு முன்னே 5 மணிக்கு அலாரம் வச்ச மாதிரி எழுந்திரிச்சி எனக்கு காப்பி வேணும்னு ஓன்னு உட்காந்து அழுகிற ஆள். காப்பியெல்லாம் ஒரு டம்ளரில் கொடுத்தா ஆகாது, நல்லா ஒரு கப்பு நிறையா வேணும். எப்படியும் அதில் இருக்கிறது 1/2 லிட்ரு காப்பியாவது இருக்குங்க. அந்தளவுக்கு குடிக்கக்கூடிய ஆள் தான் நான். ஆனால் 100 பால் தான் வாங்குவோம். வாங்கி காப்பி வந்து தண்ணி கலந்து தான் காப்பி ஊற்றி குடிக்கிற பழக்கம். நீங்கள் எத்தனை பேர் அந்த மாதிரி 100 பால் வாங்கி தண்ணி ஊற்றி நிறைய 6-7 பேர் குடிக்கிற மாதிரி காப்பி ஊற்றி குடிச்சிருக்கீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள்லாம் அப்படி தாங்க சின்ன பிள்ளையில காப்பி குடிச்சிருக்கிறோம். திக்காலாம் குடித்தது கிடையாது. 1/4 லிட்ரு பால்லாம் வாங்கினது கிடையாது. 100 பால் வாங்கி நல்லா 1/2 லிட்டர் தண்ணியை ஊற்றி காப்பி தூளை போட்டு கொதிக்க வச்சு அப்படி தான் நாங்கள் காப்பி குடிச்சிருக்கிறோம். அது ஒரு காலங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் ரேடியோ கரெக்டாக அம்மா வந்து 5:30க்கெல்லாம் ரேடியோ வைப்பாங்க. அப்போ வந்து ஆல் இண்டியா ரேடியோன்னு சொல்லி ஒரே ஸ்டேஷன் தான். ஒரு 7:30 8 மணி வரைக்கும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் காலையில் சாமி பாட்டு போகும், சுப்ரபாதம் போகும், அப்புறம் சாமி பாட்டு போகும், அப்புறம் தென்கச்சி ஐயா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களோட பேச்சு போகும். இப்படி ஒரு 8 மணி வரைக்கும் நினைக்கிறேன் ஸ்டேஷன் ஒர்க் ஆகிறது. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் அதுலேயும் ஒரு நாள் நான் அந்த ரேடியோவை யோசிச்சுட்டே இருந்தேன். இந்த ரேடியோக்குள்ளே உட்காந்து யாரோ இவ்வளோ கதையும் சொல்கிறாங்கன்னு யோசிச்சுட்டே இருந்துட்டு ஒரு நாள் எங்கள் அம்மா எங்கள் அக்கா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த ரேடியோவை பின்னாடி இருக்கிற ஸ்க்ரூவெல்லாம் கழட்டி உள்ளே யாருமே இல்லை, வெறும் ஒயர் தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஆள் தாங்க நான். நீங்கள் எத்தனை பேர் டிவிக்குள்ளே ஆள் இருந்து ஆடுறாங்க, ரேடியோக்குள்ளே ஆள் இருந்து பேசுகிறாங்கன்னு எத்தனை பேர் நீங்கள் யோசிச்சிருக்கீங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இந்த மாதிரியெல்லாம் யோசித்து பார்த்த ஆள் தான். ஓகேங்க, நான் அடுத்த வீடியோவில் இன்னமும் அடுத்த ஸ்டோரியை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.